இதே இன்னொரு ஒரு கருத்து பாருங்க, ஒரு முக்கியமான அது நிகழ்வு, நீங்க கவனிக்க வேண்டிய, மக்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையா இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதன்மையில இருக்கிறது தருமபுரி மாவட்டம். அந்த தருமபுரி மாவட்டத்துல 2014ல முதன் முதல்ல மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து முதல் தேர்தல் அதாவது தேர்தல போட்டியிடுறாரு. அந்த முதல் தேர்தலில் அவர் வெற்றியும் பெறாரு. வெற்றி பெற்ற, அதாவது தனிச்சு நின்று வெற்றி பெறாரு. அந்த தேர்தலுக்கு அப்புறம் கடந்த 10 ஆண்டுகளாக இதுவரைக்கும் தருமபுரி மாவட்டத்துல ஒரே ஒரு சாதிய மோதல் ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா? ஒரு கொலை, கொள்ளை, குற்றம், அதாவது சமூக மோதல் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா? கிடையாது. ஆனா எவ்வளவு அருமையா தருமபுரி மாவட்டம்னால எந்த பிரச்சனையுமே வராது. நீங்க பாத்தீங்கன்னா பத்திரிகை எடுத்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்துல எப்ப வந்தாலும் அந்த மாவட்ட வளர்ச்சியை மட்டும்தான் பேசுறாங்க.
அவங்க வளர்ச்சி மட்டும் பேசுறாங்க. நீங்க என்ன
அந்த பகுதியில் இருக்கிற தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களை ஏத்துக்கிறாங்க. நீங்க வார்டு வரைய எடுத்து பாருங்க, உங்களுக்கு வந்து நாங்க சொல்லணும்னு ஒண்ணும் கிடையாது, உங்களுக்கு கண்டிப்பா புரியும். அதாவது பட்டியலின மக்களும் பாமகவை ஆதரிக்கிறாங்க. அப்படி ஆதரிக்காம பாட்டாளி மக்கள் கட்சி அங்க வலிமையா வர முடியாது. ஆனால் இதே விசிகா திருமா அவர்களோட கட்சி அவங்க இருக்கிற இடத்துல பாருங்க, அது சிதம்பரமா இருக்கட்டும், கடலூர் மாவட்டத்துல சிதம்பரம் அந்த பகுதியா இருக்கட்டும், இல்லது விழுப்புரம் பகுதியா இருக்கட்டும், ரெண்டு தொகுதி. இதுல ஒரு முக்கியமான விஷயத்தையும் நம்ம சொல்லிடணும். இவங்க சாதி கட்சின்னு சொல்றாங்கல்ல, உங்க கட்சியில தலைவர் யாரு?
பொதுச் செயலாளர்
தலைவரும் ஒரே சமுதாயம், பொதுச் செயலாளரும் ஒரே சமுதாயம், இரண்டு அமைச்சர்களும், அதாவது சாரி மன்னிக்கணும், இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒரே சமுதாயம். அந்த கட்சியில ஒட்டுமொத்த பேருமே ஒரே சமுதாயத்தை சார்ந்தவங்களே தான் இருக்கிறாங்க. அப்போ யார் சாதிவாத கட்சி? சாதி கட்சி யார்? நீங்க அந்த சமுதாயத்துக்காக குரல் கொடுங்க, பண்ணுங்க, அதெல்லாம் எங்களுக்கு குறை இல்லை, தவறு இல்லை.
இல்ல நீங்க சாதி கட்சியா பிம்பப்படுறாரு. பாட்டாளி மக்கள் கட்சியோட முதல் மத்திய அமைச்சர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர், ரெண்டாவது மத்திய அமைச்சரும் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர். அப்படி இருக்கும்போது எது சாதி கட்சி? அதிகாரத்தை சமூக நீதியாக பிரித்து கொடுப்பதில் பாட்டாளி மக்கள் கட்சி தான் சமூக நீதியை நிலைநாட்டுகின்ற தமிழ்நாட்டு ஒரு கட்சி. இது அதுக்கு வேணா பேருக்கு பின்னால பிராண்டா போட்டுக்கலாம் திமுக.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா திமுக மக்களோட போராட்டத்துக்கு பிறகு வேணா தலை சாய்ச்சி செய்யலாம். அது கலைஞரோட சமூக நீதி புரிதலால நடந்தது. இந்த கலைஞரோட இறப்பிற்கு பிறகு இந்த திமுக வந்த பிறகு இந்த திமுக ஸ்டாலின் தலைவர் எந்த சமூக நீதி கட்சியில சமூக நீதியை ஃபாலோ பண்றாங்களா?
இப்ப இருக்கிற திமுக கிடையாது,
அரசியல் அதிகாரத்தில் சமூக நீதி இருக்குதா?
கிடையாது. வேலை வாய்ப்புல கிடையாது.
வேலை வாய்ப்புல என்ன பண்றீங்க நீங்க? எதன் அடிப்படையில் அந்த கட்சி சமூக நீதி
எப்படி எதன் அடிப்படையில நீங்க வந்து அதுவும் இப்போ இன்னைக்கு வந்து ஒரு மாநாடு,
இல்ல அன்புமணி அண்ணா அவர்தான் சொல்லுங்க. அன்புமணி அண்ணா அழகா சொன்னாரு, ஒரு மினிஸ்டரோட புரோட்டோகால் படி யார் யாரு எங்க இருக்குங்குது. அதே தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களை கடைசி 3 இடத்துல வச்சு அவங்கள கேவலப்படுத்துற ஒரு வேலையை திமுக செஞ்சிட்டு இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும்.
தொடர்ச்சியா தொடர்ச்சியா
அதை வந்து கண் கூட பார்த்துக்கிட்டு நீங்க அவங்க சமூக நீதி கட்சின்றீங்க. தாழ்த்தப்பட்ட மக்களை இதை விட மோசமா இழிவுபடுத்த யாரும் முடியாது. அதுக்கு ஒத்து உதறீங்க நீங்க போய் சமூக நீதி கட்சி திமுக சொல்லி. உண்மையிலே தமிழ்நாட்டு சமூக நீதி கட்சினா பாமக மட்டும்தான்.
பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். இல்ல எதன் அடிப்படையில வந்து அதாவது தோழர் திருமா அவர்களை வந்து நடத்துற அந்த மாநாட்டுல திமுகவை சார்ந்தவர்களும் பங்கேற்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு நாளையே ஒரு கையெழுத்து போட்டு ஜீவோ பாஸ் பண்ண அனைத்து மதுக்கடையும் மூட வேண்டிய அதிகாரம் அவங்களுக்கு இருக்குது. மத்திய அரசு சொன்னாதான் நடத்தணும், இது முடியணும் ஒண்ணு சட்டம் என்ன இருக்கு? அப்படி கிடையாது. இது மாநில அதிகாரத்துக்கு உட்பட்டது மதுவிலக்கு.
அப்படி கிடையாது,
நீ ஏன் மத்திய அரசு மத்திய அரசு நீட்டுக்கு மத்திய அரசு சொல்றீங்க, அது ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். ஆனால் மதுவிலக்கை மாநில வாரியாக எப்படி வேணாலும் கொள்கை ரீதியாக முடிவெடுத்துக் கொள்ளலாம். நீ கூட்டணி இருக்கிற, நீங்க கூட்டணியில் இருக்கிற உங்க முதலாளி நினைத்தால் நாளையே ஒரு கையெழுத்து போட்டு அனைத்து மதுக்கடைகளையும் மூட முடியும்.
மூட முடியும்.